அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளம் சிறார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று வெண்ணிலவே வாராய் என்ற ஒரு பாடலை பாடுகிறேன், கேட்டு இன்புறுங்கள். வெண்ணிலவே வாராய். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு பேசும் கலையழகே வளர்நிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. அழகாக வான்வெளியில் ஆடி வரும் அம்புலியே, அழகாக வான்வெளியில் ஆடி வரும் அம்புலியே, அற்புதமாய் ஒளி வீசும் தன்மதியே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. அலைபாயும் கடலோரம் மணலாலே வீடு கட்டி, அலைபாயும் கடலோரம் மணலாலே வீடு கட்டி, விளையாடும் மழலையினை பாராய். வாடாத மலராக தேயாத நிலவாக ஆடி மகிழும் அழகினையும் பாராய். விண்ணோடு விளையாடி மேகங்களில் முகம் மறைக்கும் நாணங்கொண்ட நன்மதியே வாராய். மண்ணுலகில் மழலையெல்லாம் மறைந்திருந்து விளையாடும் கண்ணாமூச்சி ஆட்டத்தை நீ பாராய். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு பேசும் கலையழகே வளர்நிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. தேடி போன செல்வமெல்லாம் தானாக வந்தது போல் எங்கள் வீட்டு செல்வங்களை பாராய். தேடி போன செல்வமெல்லாம் தானாக வந்தது போல் எங்கள் வீட்டு செல்வங்களை பாராய். உன்னோடு மகிழ்வாக ஓடி பிடித்து விளையாட விரும்பும் அவர்கள் ஏக்கங்களை தீராய். உன்னோடு மகிழ்வாக ஓடி பிடித்து விளையாட விரும்பும் அவர்கள் ஏக்கங்களை தீராய்.
அலைமேவும் கடல் மேலே அழகுடனே காட்சி தரும் அற்புதமாம் முழு நிலவே வாராய். அன்பான தாய்மார்கள் அழுகின்ற குழந்தைக்கு உன்னை காட்டி அமுதூட்டும் அழகினையும் பாராய். அன்பான தாய்மார்கள் அழுகின்ற குழந்தைக்கு உன்னை காட்டி அமுதூட்டும் அழகினையும் பாராய். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, வளர்பிறையாய் வளர்ந்து வந்து முழுமதியாய் முகம் காட்டும் வான்மதியே இங்கு வாராய். வளர்ந்து வரும் மழலைகளை வாழ்த்திடவே நீயும் வண்ணமலர் செண்டுடனே வாராய். வளர்ந்து வரும் மழலைகளை வாழ்த்திடவே நீயும் வண்ணமலர் செண்டுடனே வாராய். உன்னை வந்து வரவேற்க உணவளித்து உபசரிக்க பட்டாடை அணிந்திருக்கும் பாலர்களை பாராய். உன்னை வந்து வரவேற்க உணவளித்து உபசரிக்க பட்டாடை அணிந்திருக்கும் பாலர்களை பாராய். கொலுசெல்லாம் குலுங்கிடவும் கொஞ்சுமணி அசைந்திடவும் அவர்கள் பொன்னூஞ்சல் ஆடும் அழகை பாராய். கொலுசெல்லாம் குலுங்கிடவும் கொஞ்சுமணி அசைந்திடவும் அவர்கள் பொன்னூஞ்சல் ஆடும் அழகை பாராய். சங்கீத தென்றலிலே சதிராடும் பூங்கொடி போல் சந்தோஷ ஊஞ்சலாட வாராய். சங்கீத தென்றலிலே சதிராடும் பூங்கொடி போல் சந்தோஷ ஊஞ்சலாட வாராய். மெய்ஞான நூல்களெல்லாம் அறிகின்ற ஆர்வமுடன் படிக்கும் அவர்கள் பாடல்களை கேளாய். மெய்ஞான நூல்களெல்லாம் அறிகின்ற ஆர்வமுடன் படிக்கும் குழந்தைகளின் பாடலை நீ கேளாய். பணிவாக நீயும் கற்று தெளிவாக தெரிந்து கொண்டு வானவர்க்கு கற்றுத்தர வாராய். வர்த்தமான திருவடியை வணங்கி பாடும் மழலைகளின் இன்ப மொழியை கேட்க இங்கு வாராய். வர்த்தமான திருவடியை வணங்கி பாடும் மழலைகளின் இன்ப மொழியை கேட்க இங்கு வாராய்.
வான்மேகம் மழை பொழிந்தால் வரும்போது நனையாமல் வண்ணக்குடை பிடித்து வாராய். வான்மேகம் மழை பொழிந்தால் வரும்போது நனையாமல் வண்ணக்குடை பிடித்து வாராய். இடியோசை கேட்டாலும் எதற்கும் நீ கலங்காமல் கலையெல்லாம் கற்றிடலாம் வாராய். இளந்தளிரோடு விளையாடி உளமகிழ உறவாடி உத்தமனின் புகழ்பாடி இன்பம் காணலாம். இளந்தளிரோடு விளையாடி உளமகிழ உறவாடி உத்தமனின் புகழ்பாடி இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு பேசும் கலை அழகே வளர்நிலவே. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. அன்புடன் கவிஞர் எஸ் ராசாமணி. நன்றி.